Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் National Institute of Electronics and Information Technology, அதாவது தேசிய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி மார்ச் 18, 2025க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். நமக்கு இன்னும் டேட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருங்க. லாஸ்ட் வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காதிங்க. ஏன்னா சர்வர் பிஸியாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நமக்கு 78 வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கெல்லாம் எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான education qualification, age qualification, age relaxation, job location, exam centre, exam pattern இது எல்லாமே பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் வந்து நிறைய கவர்மெண்ட் ஜாப்ஸ் ரிலேட்டடாகவும் வீடியோஸ் இருக்குது. போயிட்டு செக் பண்ணி உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், ஏஜ் குவாலிஃபிகேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஜாப்ஸ் இருந்தால் தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நாம் National Institute of Electronics and Information Technology, அதாவது தேசிய மின்னணுவியல் மற்றும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனத்திலிருந்து சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் நமக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா நமக்கு மூணு டிசிப்ளின் வைஸாக 28 வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா computer science and information technology, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் அண்ட் டெக்னாலஜி போஸ்ட்டுக்கு தான் நமக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த 78 வேகன்சியும் பார்த்திங்கன்னா கேட்டகரி வைஸாக பிரித்தா ஜென்ரலில் 13 வேகன்சி இருக்குது, எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் 20 வேகன்சி இருக்குது, எஸ்சிக்கு 16 வேகன்சி இருக்குது, எஸ்டிக்கு 3 வேகன்சி, ஓபிசிக்கு 26 வேகன்சி, மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வேகன்சி, மொத்தமாக 78 வேகன்சி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு மந்த்லி சேலரியாக 35,400லேருந்து 1,12,400 வரைக்கும் கிடைக்கும். அதுக்கடுத்து எஜுகேஷன் டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் BE or BTech or MSc வந்து முடிச்சிருக்கணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா electronics or electronics and communication or electronics and telecommunication or computer science or computer and network security or software system, information technology, electrical இது மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி வைஸும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அது ஆட் ஆகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கூடுதலாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து ஏஜுக்கு வந்து கிடைக்கும். செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அதில் வந்து நீங்கள் பாஸ் ஆகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்கும். ஃபைனலாக உங்களுக்கு ஜாப் வந்து அலாட் பண்ணிவிடுவாங்க. அடுத்து வேகன்சி டீட்டெயில்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த 78 வேகன்சி சிஎஸ், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸில் 19 வேகன்சி இருக்குது. ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா 16 வேகன்சி இருக்குது. இசியில் வந்து 43 வேகன்சி, மொத்தமாக நமக்கு 78 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு 3 வேகன்சி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அடுத்து ஏஜ் லிமிட் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கிடைக்கும். அதாவது இந்த 30 வயசும் இல்லாமல் 5 வருஷத்துக்கு ஆட் பண்ணி 35 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசியாக இருந்தீங்கன்னா 33 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்க முடியும். அதாவது 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு பார்த்திங்கன்னா ஜென்ரலுக்கு 10 வருஷம் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி 15 வருஷம், ஓபிசிக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நீங்கள் 40 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்க முடியும். அதுக்கடுத்து எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் வந்து சில ரூல்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அதை படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்ததாக பிளேஸ் ஆஃப் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து நமக்கு ஒரு தேசிய நிறுவனம் அப்படின்றதுனால இந்தியா முழுவதும் வந்து அதோடைய பிரான்ச் எங்கெல்லாம் இருக்கோ அங்கே தான் உங்களுக்கு வந்து இந்த 78 வேகன்சி வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்தியாவில் எங்கேனாலையும் ஒர்க் பண்ண தயாராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு அப்ளை பண்ண வேணாம். அடுத்துக்கு அடுத்து சேஞ்ச் இன் the post, அதாவது அந்த நம்பர் ஆஃப் போஸ்டிங் வந்து சேஞ்ச் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த 78 வேகன்சி வந்து அதிகரிக்கவும் செய்யலாம், குறைவும் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா வேக்கன்சி வந்து குறைய வாய்ப்பில்லை, அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்து நீங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்ளை பண்ணும்பொழுது. அதில் வந்து நீங்கள் எந்த எக்ஸாம் சென்டர் வந்து சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னையை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து சென்னை வந்து உங்களுக்கு தொலைவு அப்படின்னா கேரளா பார்டரில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு காலிக்கட் வந்து பக்கமாக இருந்தால் அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சென்னை, காலிக்கட், அதுக்கப்புறம் பெங்களூர், ஹைதராபாத், இது வந்து நம்ம தென்னிந்தியா மாநிலங்களில் வந்து சென்டராக இருக்குது. ஸோ நீங்கள் விருப்பமும் தகுதியும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் வந்து நமக்கு வந்து OMR base பண்ணி வந்து ஒரு எக்ஸாம் தான் வந்து இருக்க போகுது. அதில் உங்களுக்கு 120 கொஷின் வந்து இருக்கும். அந்த 120 கொஷினும் பார்த்திங்கன்னா ஆப்ஜெக்டிவ் டைப் கொஷினாக வந்து இருக்கும். 3 மணி நேரம் எக்ஸாம் வந்து நடக்கும். ஒரு கொஷினுக்கு ஒரு மார்க்குன்னு வந்து உங்களுக்கு இருக்க போகுது. அதில் உங்களுக்கு 0.25 வந்து நெகட்டிவ் மார்க்கும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து குவாலிஃபிகேஷன் மார்க் பார்த்திங்கன்னா 50% வந்து ஜென்ரல் எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன் வந்து இந்த 120 கொஷினில் வந்து எடுக்கணும். அதுக்கடுத்து அதாவது நீங்கள் அட்டன் பண்ணி நெகட்டிவ் மார்க்லாம் போக அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 40% ஓபிசி எடுக்கணும், 30% எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகள் வந்து எடுக்கணும் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான இந்த எக்ஸாம் பேட்டர்ன் வந்து 60% வந்து உங்களுக்கு எங்கேருந்து கொஷின் வரப்போகுதுன்னா டெக்னிக்கல் ஏரியாவில் வந்து வரப்போகுது. மீதி 35% பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெனரிக் ஏரியாவில் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து தெளிவாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டாபிக்ஸும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது ஜெனரிக் ஏரியாவில் வந்து எங்கே வரப்போகுது, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டெக்னிக்கல் ஏரியாவிலேருந்து எங்கே வரப்போகுது அப்படின்னு வந்து தெளிவாகவே வந்து சொல்லிட்டாங்க. ஒரு முறை படித்து பார்த்து நீங்கள் எக்ஸாமுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தாங்க எக்ஸாம், அதுக்கடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா how to apply வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் பிப்ரவரி 17 2025லிருந்து மார்ச் 18 2025 வரைக்கும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். ஆஃப்லைனில் வந்து அப்ளை பண்ண முடியாது. அப்ளை ப்ரொசீஜரை பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ஸோ அதுக்கு வந்து தனியாகவே தான் ஒரு வீடியோ வந்து போடணும். ஏன்னா நிறைய பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதுபடி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இதுக்கும் அப்ளை லிங்க் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். தாராளமாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, அப்ளை பண்ணுறதுக்கு முன்னால் வந்து அதோடைய ப்ரொசீஜரை வந்து ஒரு முறை படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா அப்ளை ப்ரொசீஜரை வந்து நீங்கள் படிக்காமல் அப்ளை பண்ணிங்கன்னா நிறைய இடம் வந்து நீங்கள் எரர் ஆக வாய்ப்பு இருக்குது, மிஸ்டேக் பண்ணிவிடுவீங்க. ஸோ ஒரு முறை படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். நான் வந்து நீங்கள் தேவைப்பட்டால் நான் கேட்கும் பட்சத்தில் நான் வந்து அப்ளை வீடியோ வந்து போடுறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா, அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், எக்கனாமிக்கல் வீக்கர் செக்ஷன், OBC இவங்க வந்து 800 பே பண்ணுற மாதிரி இருக்கும். எஸ்சி, எஸ்டி, மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் இவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பே பண்ண தேவையில்ல அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இம்பார்ட்டன்ட் நோட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு முறை வந்து அப்படியே மேலோட்டமாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த எக்ஸாம் பார்த்திங்கன்னா ஓவரால் இந்தியாவே வந்து காம்படிஷன் இருக்கும். அதனால் வந்து சர்வர் வந்து திடீர்னு பிஸியாக வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் வந்து எரர் எதுவும் வரக்கூடாது, சீக்கிரமாக அப்ளை பண்ணணும் அப்படின்னா இப்போ இருந்தே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. 800 வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். பெண்களுக்கு வந்து எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அப்ளை வீடியோ வேணுன்ற பட்சத்தில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அப்ளை வீடியோ வந்து தனியாக வந்து போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிறையா கவர்மெண்ட் ஜாப்ஸ் ரிலேட்டடாக வீடியோஸும் இருக்குது. போயிட்டு செக் பண்ணி பார்த்து அப்ளை பண்ணுங்கள். Thank you.